நம் அனைவருக்கும் தெரிந்தது போல தூய இருதய ஆண்டவருடைய திருவிழாவை நம்ம கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த தூய இருதய ஆண்டவருடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கிறோம். இப்ப இந்த நாள்ல நம்ம தியானிக்கிறது தூய இருதயம் என்றாலே அப்பாவுடைய தெய்வீக அன்பு, அவருடைய தெய்வீக அன்பு. இந்த நாளுக்குரிய முதல் வாசகத்துல எப்படியாய் இந்த மனுக்குலத்தை ஆண்டவர் நேசிக்கிறார் என்பதை குறித்து ஏசாயா புத்தகம் பதினொன்றாம் அதிகாரத்துல தம் மக்கள் மேல் கடவுளின் பேரன்பு என்ற ஒரு தலைப்புல தன்னுடைய தாய் திருச்சபையானது இன்றைய இறைவார்த்தை நமக்கு கொடுக்கிறது. தம் மக்கள் மேல் கடவுளின் பேரன்பு, சாதாரண அன்பு அல்ல, பேரன்பு. அப்பாவுடைய பேரன்பு நினைத்து பார்க்கும் பொழுது நம்மால அந்த அன்பை ஆராதிக்காமல், அந்த அன்பை அறிக்கையிடாமல், அந்த அன்புக்கு ஒரு ஈடு இணையில்லாத புகழ்ச்சி செலுத்த முடியாமல் இருக்கவே இருக்க முடியாது, செலுத்தாமல் இருக்கவே இருக்க முடியாது. அந்த அன்பை நம்ம வாழ்நாள் எல்லாம் துதித்து பாடி அந்த அன்புல அகமகிழ்ந்து அக்களித்து களி கூறக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை இன்றைய நாள் அப்பா நமக்கு கொடுக்க விரும்புகிறார், கொடுக்க விரும்புகிறார். இந்த மாதிரியான ஒரு அன்பு, இந்த மாதிரியான ஒரு வர்ணிக்கப்பட முடியாத ஒரு கடவுளுடைய அன்பை வேற எந்த கடவுளையும் நம்ம பார்க்க முடியாது, வேற எந்த கடவுளையும் பார்க்க முடியாது. முப்பது கோடி தேவர்கள் இருக்கிறதா நம்ம கேள்விப்படுற சொல்றாங்க. எல்லாமே எல்லாமே நம்ம கேள்விப்படுற எல்லா கடவுளுமே இந்த மனு குலத்தை நேசிக்கிறதா, மனு குலத்திற்காக தன்னை கொடுத்ததா வரலாற்றுல சாத்தியம் இல்லை. ஆனா இந்த கடவுள், நானும் நீங்களும் ஆராதிக்கிற இந்த தெய்வம் எனக்காகவும் உனக்காகவும் மனுக்குலத்திற்காகவும் மரித்திருக்கிறார், எல்லாவற்றையும் இழந்திருக்கிறார். என் நமக்காக விண்ணக மகிமையை திறந்து மண்ணகத்திற்கு இறங்கி வந்திருக்கிறார். நமக்காக கசையடி அனுபவித்திருக்கிறார், நமக்காக சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார், நமக்காக நொறுக்கப்பட்டிருக்கிறார், நமக்காக எல்லாவற்றையும் அவர் தன்னையே தியாகமாக அவர் கொடுத்திருக்கிறார். சிலுவை மரணத்தை ருசி பார்த்து, நமக்காக மரணத்தை ருசி பார்த்து உயிர்த்தெழுந்து நம்மோடு நம்ம இரண்டர கலந்து, நம்முடைய உயிர் மூச்சாக, நம்முடைய ஜீவனுள் ஜீவனாக நம்முள் இரண்டர கலந்து அவருடைய தெய்வீக அன்பை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த தெய்வத்தினுடைய அன்பை, இந்த தெய்வத்தினுடைய அன்பை நான் உணர்ந்திருக்கிறேனா? இந்த தெய்வத்தினுடைய அன்பை நான் ருசிச்சிருக்கிறேனா? இந்த தெய்வத்தினுடைய அன்பை நான் புரிஞ்சிருக்கிறேனா? இந்த தெய்வம் என்னை நேசிக்கிறார் என்று சொல்லி நான் விசுவசிக்கிறேனா? இந்த தெய்வம் என் கூட தான் இருக்கிறார், என் கரத்தை பற்றி பிடிக்கிறார், அவர் நீதியின் வலது கரத்தினால் என்னை தாங்குகிறார் என்று சொல்லி உலகம் மறந்தாலும், மனிதர்கள் மறந்தாலும், உறவுகள் வெறுத்தாலும், இந்த உலகம் என்னை வெறுத்து ஒதுக்கி நான் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று சொல்லி என்னை பட்ட பெயர் கட்டி நான் பாவி என்று என்னை ஒருத்து ஒதுக்கி தள்ளினாலும் என் மீது கொண்ட அவருடைய பேரன்பு ஒரு நாளும் அசையாமல் இருக்கிறது என்றால் அந்த கடவுள் நானும் நீங்களும் ஆராதிக்கிற இந்த இயேசு ஒருவர் மட்டும்தான். இந்த இயேசு ஒருவர் மட்டும்தான் நம்ம இருக்கிறது போல நம்மை நேசிக்கிறவர், நம்ம இருக்கிறது போல நம்மை அன்பு செய்கிறவர். வாசிக்கிறோம் பாருங்க, ஓசேயா புத்தகம் பதினொன்றாம் அதிகாரத்துல முதல் வாசகத்துல அவருடைய அன்பை பற்றி நாம் வாசிக்கிறோம். இஸ்ராயேல் குழந்தையா இருந்த பொழுது அவன் மேல் அன்பு கூர்ந்தேன், எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன். எவ்வளவுக்கு நான் அவர்களை வருத்தி அழைத்தேனோ அவ்வளவுக்கு என்னை விட்டு பிடிவாதமாய் விலகி போனார்கள். பாகால்களுக்கு பலியிட்டார்கள், சிலைகளுக்கு தூபம் காட்டினார்கள், தூபம் காட்டினார்கள். ஆனால் எப்பிராயீமுக்கு நடைபயிற்றுவித்தது நானே, அவர்களை கையில் ஏந்தியதும் நானே, ஆயினும் அவர்களை குணமாக்கியது நானே என்பதை அவர்கள் உணராமல் போனார்கள். பாருங்க, அப்பா எவ்வளவு ஒரு வேதனையோடு கூட சொல்றாரு பாருங்க இஸ்ராயல் மக்களை குறித்து. இஸ்ராயல் குழந்தையா இருந்த பொழுது, யாக்கோபு குழந்தையா இருந்த பொழுது நான் அவரை நேசித்தேன். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்று அவர்கள் யாவரையும், அவர்கள் சந்ததி முழுவதையும், இஸ்ராயல் மக்கள் முழுவரையும் நான் அன்பு கூர்ந்தேன், அன்பு கூர்ந்தேன். எகிப்தில் அடிமையா இருந்த பொழுது என் மக்களை எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்கு, பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்திற்கு அவர்களை அழைத்து வந்தேன். எவ்வளவு நான் அவர்களோடு பாடுபட்டேன், எவ்வளவு அவர்களோடு போராடினேன் என்பதை நான் அறியேன் நான் அறியேன். எவ்வளவுக்கு நான் அவர்களை வருந்தி அழைத்தோனோ அவ்வளவுக்கு என்னை விட்டு பிடிவாதமாய் விலகி போனார்கள். நமக்கு தெரியும், இஸ்ராயல் மக்கள் பாலைவன பாதையில ஆண்டவருக்கு எதிராய் எப்படி எழும்பினார்கள் என்று நமக்கு தெரியும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிராக, ஆண்டவருடைய கட்டளைக்கு எதிராக, ஆண்டவருடைய அன்புக்கு எதிராக எவ்வளவு எழுந்து துரோகம் செய்தார்கள் என்று நமக்கு தெரியும். விடுதலை பயணம் முழுவதும் ஒரே முறுமுறுப்பு, ஒரே முணுமுணுப்பு, ஆண்டவருக்கு எதிராக, மோசேக்கு எதிராக. நாங்க அங்கேயா எகிப்திலேயே நாங்கள் செத்திருப்போமே, அங்கே நாங்கள் உண்டு மடிந்திருப்போமே, இப்படி கடல்ல சாகவா, இப்படி பாலைவனத்துல மடியவா எங்களை நீர் அழைத்து வந்தீர் என்று சொல்லி இஸ்ராயேல் மக்கள் மோசேக்கு எதிராகவும் அன்பு கடவுள் யாவை கடவுளுக்கு எதிராகவும் முறுமுறுக்கிறார்கள் முறுமுறுக்கிறார்கள். தங்களுக்கென ஒரு பாகால்களை செய்து வைத்தவர்களுக்கு பலியிட்டார்கள், சிலை வழிபாடு செய்தார்கள், அந்நிய தெய்வங்களை நாடி தேடி சென்றார்கள். தனக்காக இரவும் பகலும் மேக ஸ்தம்பமாக அக்னி ஸ்தம்பமாக தன்னோடு கூட உடன் பயணித்த தெய்வத்தை மறந்து போய் பாகால் தெய்வத்திற்கு பலியிட்டார்கள், அந்நிய தெய்வ வழிபாட்டை செலுத்தினார்கள். நான் பொறாமையுள்ள கடவுள், எனக்குரிய மாட்சியை எனக்குரிய மகத்துவத்தை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் இஸ்ராயேல் மக்கள் பின்னாடி இஸ்ராயேல் மக்கள் பின்னாடி அவர்களை நாடி தேடி ஓடி ஒரு நல்ல ஆயனை போல அவர்களை மீண்டும் மீண்டும் கூட்டுக்குள்ள சேர்த்து கொண்டே இருந்தார். அவர்கள் அப்படியே அழிந்து விடும்படிக்கு அவர் விட்டுவிடவில்லை, அவர் விட்டுவிடவில்லை. இன்னைக்கு என்னையும் உங்களையும் தேடி கூட ஒவ்வொரு நாளும் அப்பா நம்முடைய பின்னாடியே வருகிறார். நான் அழிந்து போயிடக்கூடாது, என் பிள்ளை அழிந்து போயிடக்கூடாது, என் பிள்ளை என் அன்பு கூட்டை விட்டு வெகு தூரம் சென்றிடக்கூடாது என்பதற்காகவே எனக்கு பின்பதாக ஒரு நாயை போல என்னை நாடி தேடி வருகிறார். நான் எவ்வளவுதான் அவருக்கு துரோகம் செய்து அவரை விட்டு விலகி செல்ல நினைத்தாலோ, என் மகன், என் மலை, என் மகன் என்று சொல்லி என்னை உரிமை சொந்தம் கொண்டாட விரும்புகிற ஒரு பரலோக தகப்பனதான் நீங்களும் நான் ஆராதிச்சு கொண்டிருக்கிறோம்.
எப்பிராயீமுக்கு நடைபயிற்றுவித்தது நான், அவரை கையில் ஏந்தியது நான், ஆனாலும் அவர்களை குணமாக்கியது நானே என்பதை அவர்கள் உணராமல் போனார்கள். இன்னைக்கு அநேக நேரம் பிள்ளைகளை நாம் இஸ்ராயேல் மக்களை போல ஆண்டவர் செய்த அற்புதத்தை, ஆண்டவர் எப்ப எப்படியாய் நம்மை நேசிக்கிறார் என்பதை உணராமல் உலகத்திற்கு அடிபணிந்து அடிமைத்தனத்துக்கு நம்மை விற்று உலக ஆசா பாசத்திற்கு இடம் கொடுத்து ஊனியல்பு நிச்சயங்களுக்கு இடம் கொடுத்து நானும் என் குடும்பத்தாரும் இந்த நானும் என் குடும்பத்தாரும் இந்த உலகத்தோடு ஒரு ஒத்த வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்பாவுடைய இருதயத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவருடைய வார்த்தைக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டிருக்கிறோம். திருச்சபையினுடைய கட்டளைகளுக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டிருக்கிறோம். அவருடைய வார்த்தை சொல்வதற்கு எதிராக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய இருதயத்தை வேதனைப்படுத்துகிறோம். யாக்கோபு புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்தை வாசிக்கிறோம். கடவுளுடைய இருதயம் நம் மனித உள்ளங்களுக்காக எவ்வளவு ஏங்குகிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்பாவுடைய இருதயம் மனுஷ உள்ளங்களுக்காக, உங்களுடைய உள்ளங்களுக்காக, என்னுடைய உள்ளங்களுக்காக, என்னுடைய இருதயத்துக்காக அப்பாவுடைய இருதயம் ஏங்குகிறது. அவர் நமக்காக ஏங்கி துடிக்கிற ஒரு கடவுளாக தன்னை வெளிப்படுத்துகிறார். எனக்காக உமக்காகவும் துடிக்கிற ஒரு இருதயம், துடிக்கிற ஒரு இருதயம். உங்க கணவருடைய இருதயம் கூட, உங்க மனைவியோட இருதயம் கூட, உங்க பிள்ளைகளோட இருதயம் கூட உங்களுக்காக துடிக்காது. ஆனா எனக்காகவும் உனக்காகவும் துடிக்கிற ஒரு இருதயம் உண்டு ஒன்று என்றால் அது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய இருதயம் மட்டும்தான் பிள்ளைகளே. அவருடைய இருதயம் மட்டும்தான் உங்களுக்காகவும் எனக்காகவும் துடிக்கிறது. அவருடைய இருதயத்தினுடைய சத்தத்தை என்றைக்காவது கேட்டிருக்கீங்களா? அவருடைய இருதயத்தின் சத்தத்தை, எனக்காக துடிக்கிற அந்த இருதயத்தினுடைய சத்தங்கள் சத்தத்தை அவருடைய மார்போடு சேர்த்தணைத்து இந்த அந்த அன்புச்சிரன் யோவான் எப்படி அவருடைய அன்பின் சத்தத்தை கேட்டாரோ அவருடைய மார்போடு அணைத்து அவருடைய மார்பில் அணைக்கப்பட்டு அப்பாவுடைய இருதயத்தினுடைய அந்த சத்தத்தை, இதய துடிப்பின் சத்தத்தை கேட்டது போல என்னைக்காவது ஆண்டவருடைய இருதயத்தினுடைய சத்தத்தை, எனக்காக துடிக்கிற அந்த இருதயத்தினுடைய சத்தத்தை நீங்க கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா? ஆண்டவருடைய இருதயம் எனக்காகவும் உனக்காகவும் துடிக்கிறது என்றால் அவருடைய இருதயத்தினுடைய சத்தத்தை நாம் கேட்க வேண்டும். எனக்காக துடிக்கிற அந்த இருதயத்தின் சத்தத்தை நான் கேட்க வேண்டும். எனக்காகவே வாழ்கிற அந்த இயேசுவுக்காக நான் வாழ வேண்டும். எனக்காகவே மரணத்தை ருசி பார்த்த இயேசுவுக்காக நான் மரணிக்க வேண்டும். எனக்காகவே எல்லா விண்ணக மகிமையும் திறந்து மண்ணகத்திற்கு இறங்கி வந்த அந்த இயேசுவுக்காக என்னுடைய மனித இயல்பை களைந்து, ஊனியல்புக்குரிய இயல்பை களைந்து, ஆவிக்குரிய இயல்பை அணிந்தவராய் அவரை மட்டுமே கண்முன் கொண்டு பரிசுத்தமாய் நான் வாழ என்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் அவருடைய அன்புக்கு நான் செய்யவிருக்கிற கைமாறு. அவருடைய இருதயம் எனக்காக துடிக்கிற அந்த இருதயத்துக்கு நான் செய்கிற கைமாறு. என்னுடைய இருதயமும் அவருக்காக துடிக்க வேண்டும். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நான் வாழ்வது உமக்காக டேடி, நான் இயங்குவது உமக்காக டேடி, நான் நடப்பது உமக்காக டேடி, நான் படுப்பது உமக்காக டேடி, நான் எந்த காரியத்தை செய்தாலும் அது உமக்காக டேடி என்று சொல்லி ஆண்டவருக்காக நான் இயங்குகிறேனா? ஆண்டவருக்காக நான் வாழ்கிறேனா? ஆண்டவருக்காக நான் ஓடுகிறேனா? அவருடைய இருதயத்தை நான் ஆராதிக்கிறேனா?
அவருடைய இருதயத்தினுடைய அன்பை ஒவ்வொரு நாளும் நான் ரசிக்கிறேனா, சுவைக்கிற சுவைக்கிறேனா என்று சொல்லி நாம் தியானிக்க இன்றைய நாள்ல நம்மை ஆண்டவர் அழை அழை அழைக்கிறார். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அவருடைய பிரசன்னத்துல அவருடைய பிரசன்னத்துல அகமகிழ்ந்து அக்களித்து அவருடைய அன்புல கலிகூர்ந்து வாழ்கிற மகனாக மகளாக வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைய நாள் நாம் விழா எடுக்கிற அந்த தூய திரு இருதய ஆண்டவர் பெருவிழாவில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தெரியும், அந்த மார்கரெட் மரியாவுக்கு கொடுத்த வார்த்தை, வெளிப்படுத்தின அந்த அன்பு, அந்த திரு இருதய அன்பு எப்படி மனித உள்ளங்களுக்காக அவர் இயங்குகிறார் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இந்த மார்கரெட் மரியா என்ற அந்த புனிதர் வழியாக அவருடைய இருதயம் நமக்காக துடிப்பதை, அவருடைய இருதயம் நம்முடைய அறிவுக்கு எட்டாத அன்பு நமக்காக துடிப்பதை நமக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கிறார், நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார், சொல்லிக் கொடுக்கிறார். நம்ம அவருடைய வாழ்க்கை வரலாறு நம்ம வாசிக்கிறோம். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டுல இந்த மார்கரெட் மரியா என்ற அந்த சகோதரி துறவு மடத்துல இருந்த ஒரு சிற்றாலயத்துல ஆண்டவர்கிட்ட ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. அப்பொழுது அந்த திரு இருதய ஆண்டவர் அவருக்கு காட்சி கொடுத்து அந்த காட்சியில அவர்கள் பரவச நிலைக்கு எடுத்து செல்லப்படுகிறார்கள். அந்த திரு இருதய ஆண்டவர் இந்த அம்மாவை தன்னருகே அழைத்து அவருடைய மார்புல சாய்ந்து கொள்ள சொன்னார். என் மார்புல நீ சாய்ந்து கொள், என் இதயத்தினுடைய துடிப்பை நீ அறிந்து கொள், நான் எப்படி உன்னை நேசிக்கிறேன் என்பதை, இந்த உலகத்தை நேசிக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து பார் என்று சொல்லி அம்மா அப்பாவுடைய அவருடைய மார்புல சாய்ந்து கொள்ளும்படி இந்த சகோதரி அழைக்கிறார். மார்கரெட் மரியாவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய மார்புல சாய்ந்து கொண்டு ஆண்டவருடைய இதய துடிப்பை உணர்கிறார். தன்னுடைய ஆண்டவர் ஆண்டவர் அந்த மரியாவுடைய இருதயத்தை ஆண்டவர் அவருடைய இருதயத்துல பொருத்தி அதை எடுத்த இடத்திலேயே மீண்டுமாக எடுத்து வைக்கிறார். அவருடைய இருதயத்தை எடுத்து அவருடைய மார்கரெட் மரியாவுடைய இருதயத்தை எடுத்து அவருடைய இருதயத்துல வைத்து மீண்டுமாக அவருடைய இருதயத்தை அந்த மகளுடைய மார்கரெட் மரியாவுடைய இருதயத்துல வைக்கிறார். முழுவதுமாக அவருடைய அன்புனால நிரப்பப்பட்ட இருதயமாக, சாந்தமுள்ள இருதயமாக, தாழ்ச்சியுள்ள இருதயமாக, அவருடைய அன்பாய் ஒரு மாறுகிற இருதயமாக இந்த மார்கரெட் மரியாவுடைய இருதயம் மாறுகிறது மாறுகிறது. அந்த திரு இருதயத்தினுடைய அன்பை நீ உலகம் எங்கும் பரப்ப வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுகள்ல அப்ப மார்கரெட் மரியாவுக்கு பல முறை காட்சி கொடுத்து இந்த உலகம் இந்த உலகம் என்னுடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி நான் இந்த அன்பிற்காக, உலக அன்புக்காக, மனிதர்களுடைய இருதயத்திற்காக நான் எப்படி ஏங்குகிறேன் என்பதை தோ நீ இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல் என்று சொல்லி மார்கரெட் மரியாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி இந்த திரு இருதயத்தினுடைய அன்பை உணர்ந்து இந்த திரு இருதயத்தை ஆராதிக்கிற மக்களுக்கு பன்னிரண்டு ஆசீர்வாதங்களையும் கொடுப்பதாக அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். பன்னிரண்டு ஆசீர்வாதங்கள். யார் யாரெல்லாம் இந்த திரு இருதயத்தினுடைய அன்பை உணர்ந்து ஆராதிக்கிறார்களோ, இந்த திரு இருதய ஆண்டவர் பக்தி பரப்புகிறார்களோ, இந்த திரு இருதய ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் ஆராதித்து அன்பு செய்து இந்த திரு இருதய பக்தியை பரப்புகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பன்னிரண்டு விதமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். என்ன அந்த வாக்குறுதிகள் என்றால், முதன் முதலாக மக்களின் வாழ்க்கை நிலைக்கு தேவையான அருளை வழங்கும் அருள் கொடுக்கப்படும். நீ வாழ்வதற்கு தேவையான அருள், உண்மையான கிறிஸ்தவனாக வாழ வாழ்க்கைக்கு தேவையான அருளை கொடுப்பதாக வாக்கு கொடுக்கிறார். குடும்பங்கள்ல அமைதி நிலவச் செய்வோம் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். யார் யாருடைய குடும்பங்கள்ல இந்த திரு இருதய ஆராதனை பக்தி இருக்கிறதோ, திரு இருதயத்தை அன்பு செய்து ஆராதித்து வெள்ளிக்கிழமை தோறும் இந்த திரு இருதய பக்தியை யாரெல்லாம் செய்கிறார்களோ அந்த குடும்பங்கள்ல சமாதானம் உண்டாகும். அந்த குடும்பங்கள்ல சமாதானம் உண்டாகும். எல்லா துன்பங்களிலும் அவர்களுக்கு ஆறுதலாக ஆண்டு இருப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளவு போராட்டம் வந்தாலும், எவ்வளவு நெருக்கடி வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் நான் உனக்கு ஆறுதலா இருப்பேன். என் திரு இருதயத்திலிருந்து பொங்கி வழிந்தோடுகிற அந்த அன்புனால உன்னை நிரப்பி நான் உனக்கு ஆறுதலா இருப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். வாழ்விலும் சிறப்பாக இறுதி வேளையிலும் அவர்களுக்கு தவறாத அடைக்கலமாய் என்று சொல்லி அடைக்கலத்தை கொடுக்கிறார். யார் யாரெல்லாம் என்னை பற்றி கொண்டிருக்கிறார்களோ, என் திரு இருதய அன்பை சார்ந்திருக்கிறார், அவர்களுக்கெல்லாம் எல்லா வேலையிலும் குறிப்பாக மரண வேலையில நான் அடைக்கலமா இருப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். நான்காவது வாக்கு தத்தம். ஐந்தாவது வாக்கு தத்தமாக அவர்கள் முயற்சிகள் வெற்றி பெற திரளான அருளை பொழிவும் என்று சொல்லுகிறார். திரளான அருளை பொழிவும். எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் என்னுடைய வாழ்க்கையில தோல்வி, எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் எனக்கு முன்னேற்றம் இல்லை, எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் படிப்புல தோல்வி, செய்யற வேலையில தோல்வி, எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் கடனை அடைக்க முடியல, எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் குடும்பத்துல சமாதானம் இல்லை, நான் விரும்புற காரியங்கள் நடக்கலை என்று நீங்க இன்னைக்கு கண்ணீரோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட இருந்து இந்த திரு இருதய பக்தியை ஆரம்பிங்க. ஆண்டவருடைய திரு இருதயத்தை அன்பு செய்து அவரை ஆராதிக்க வெள்ளிக்கிழமை தோறும் உபவாசம் இருந்து செபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவர் வெற்றியை தருவார், வெற்றியை தருவார். முயற்சிகள் யாவற்றையும் நீங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் வெற்றி பெற திரளான அருளை பொழிவதாக வாக்கு கொடுக்கிறார். ஆறாவதாக, நமது இதயம் பாவிகளுக்கு இரக்கத்தின் ஊற்றும் கரைகான அன்பு கடலுமாக இருக்கும் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். நம்ம ஒவ்வொருவருமே பாவிகள். நம்முடைய இருதயத்துல கரைகள் உண்டு, நம்முடைய வாழ்க்கையில கரைகள் உண்டு, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு விரோதமாய் நாம் பாவம் செய்கிறோம். அந்த இருதயம் இயேசுவினுடைய இருதயத்தை போல மாற்றி இரக்கத்தின் ஊற்றும் கரைகான அன்பு கடலுமாக இருக்கிற அந்த இயேசுவின் இருதயத்துக்குள்ள இதோ நம்மை மூடி மறைப்பார், நம்மை மூடி மறைப்பார். நம்முடைய இருதயம் பா பாவமா பாவப்பட்டிருக்கிற நம்முடைய இருதயம் இயேசுனுடைய இருதயத்தை போல இரக்கத்தின் ஊற்றாக கரைகான அன்பு கடலாக மாறும். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது இந்த திரு இருதயத்தினுடைய அன்பை ருசித்து ரசித்து ஆராதித்து நம்ம வாழும் பொழுது இது இரக்கத்தின் ஊற்றும் கரைகான அன்பு கடலுமாக இருக்கும் நம்முடைய இருதயம் கூட. ஏழாவதாக, புண்ணிய வழியில் ஊக்கமற்றவர் பக்தி வேகத்தை பெறுவர். புண்ணிய வாழ்க்கையில வளரணுமா? பரிசுத்தமா வளரணுமா? இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணுமா? ஊக்கமற்றவர் பக்தியை பெற்றுக்கொள்ளணுமா? இன்னைக்கு திரு இருதய ஆண்டவரை ஆராதித்து பாருங்க. திரு இருதய ஆண்டவரை அன்பு செய்து பாருங்க. திரு இருதயத்துக்குள்ள உங்களை மறைத்து கொள்ள, திரு இருதயத்திலிருந்து பொங்கி வழிந்தோடுகிற அந்த அன்புக்குள்ள உங்களை ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் குறிப்பாக வெள்ளிக்கிழமைகள் அவரை ஆராதித்து பாருங்க. உங்க வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பீங்க. எட்டாவதாக, பக்தியுள்ள ஒரு புனித நிறைவை நோக்கி விரைந்து செல்வர். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ, வெறும் பக்தியோடு வெறும் ஒரு பெயர் கிறிஸ்துவனாக மட்டும் வாழ்ந்து விட முடியாம வாழ்ந்தா வாழாம ஒரு புனிதமுள்ள ஒரு வாழ்க்கைய, புனித நிறைவை நோக்கி வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ இந்த திரு இருதய ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். எந்த வீட்டுல நம்முடைய திரு இருதய படயத்தை நிறுவி தொழுவார்களோ அந்த வீட்டை ஆசீர்வதிப்போம் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். உங்க வீட்டுல இன்னைக்கு திரு இருதய ஆண்டவருடைய படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு முன்பதாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க முழந்தாள் படியிட்டு திரு இருதயத்திற்கு உங்கள் குடும்பத்தையும் உலகம் முழுமையும் ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு ஆராதனை செய்யுங்க. திரு இருதயத்தை அன்பு செய்யுங்க, ஆராதிங்க. உங்க குடும்பங்கள்ல இருக்கிற மாற்ற முடியாத சூழ்நிலைகளை ஆண்டவர் மாற்றி கொடுப்பார். இதுவரைக்கும் எந்தெந்த காரியங்களை குறித்து நீங்க கவலையோடு இருக்கிறீங்களோ, வேதனையோடு இருக்கிறீங்களோ, எந்தெந்த கவலைகளை குறித்து, எந்தெந்த கடன் பாரங்களை குறித்து, எந்த தீராத பிரச்சனைகளை குறித்து, வியாதிகளை குறித்து நீங்க பயத்தோடு கலக்கத்தோடு இருக்கிறீங்களோ, அன்று ஒரு மாற்றத்தை, ஒரு திருப்பத்தை கொண்டு வருவார். இந்த திரு இருதய பக்தியை, அந்த படத்தை நிறுவி தொழ ஆரம்பிங்க, ஆராதிக்க ஆரம்பிங்க. குடும்பங்கள் ஆசீர்வாதமாக்கப்படும். பத்தாவதாக, கல் நெஞ்சரான பாவிகளை மனம் திருப்பும் வார்த்தைகளை வரத்தை குருக்களுக்கு அளிப்போம். எந்த குருவாவது எந்த குருவாவது இந்த திரு இருதய பக்தியை பரப்புவார்கள் என்றால் அவர்களுடைய அவர்களுடைய மறைபொருள்னால, அவர்களுடைய அவருடைய மறையுரைகளினால, அவர்களுடைய வார்த்தைகளினால பாவிகளை மனம் திருப்பக்கூடிய வரத்தை, பாவிகளுடைய இருதயங்கள் உடைக்கப்படும்படி, அவருடைய வாழ்க்கையில ஒரு மனமாற்றம் பெறும்படி வசன அபிஷேகத்தை கொடுத்து குருக்களை ஆசீர்வதிப்பதாக ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். திரு இருதய பக்தி பரப்புவோரின் பெயர் நம் இதயத்தில் அழியாதபடி பொறிக்கப்படுமா பொறிக்கப்படுமா. யார் யாரெல்லாம் இந்த திரு இருதயத்தை பரப்பும்படி, திரு இருதய பக்தியை பரப்பும்படி ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறீங்களோ அவர்கள் ஒவ்வொருவருடைய பெயரையும் ஆண்டவர் அவருடைய இருதயத்தில் அழியாதபடி பொறித்து வைத்துக் கொள்வார். இதை விட ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் நமக்கு வேற என்ன வேணும்? அப்பாவோட இருதயத்துல நம்முடைய பெயர் பொறிக்கப்படும். அவருடைய இருதயத்துக்கு உகந்தவர்களாய் நம்ம இருப்போம். இந்த திரு இருதயத்தினுடைய பக்தி நம்ம பரப்பினோம் என்றால், கடைசியாக ஒன்பது தலை வெள்ளிக்கிழமைகள்ல நற்கருணை உட்கொள்பவர்கள் தங்கள் பாவங்களுக்காக மனதுயர் கொண்டு நன்மரணம் அடைவர். அவர்கள் நம் பகைவராகவோ திருவருட்சாதனங்களை பெறாமலாகவோ இறக்க மாட்டார்கள். இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவரும் நல்ல மரணத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கோம். வயசான காலத்துல ஆண்டவரே நான் நீடித்து ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு சாகாதபடிக்கு, அநேகருடைய வாழ்க்கையில நான் ஒரு பாரமா இருந்து விடாதபடிக்கு எனக்கு ஒரு நல்ல மரணத்தை கொடுங்கப்பா என்று சொல்லி அநேகர் ஜெபித்துக் கொண்டிருக்கோம். திரு இருதய பக்தி நீங்க ஏறெடுத்தீங்க என்றால் நல்ல மரணத்தை ஆண்டவர் கொடுப்பார். நல்ல தகுதியான மனநிலையோடு திவ்ய நற்கருணை உட்கொண்டு பாவம் மன்னிப்பை பெற்றுக்கொண்டு தகுதியான மனநிலையோடு மரணத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். ஆக பன்னிரண்டு ஆசீர்வாதங்கள், பன்னிரண்டு ஆசீர்வாதங்கள் இந்த தூய இருதய பக்தியை நம்ம கடைபிடிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆக எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய நாள தாய் திருச்சபையோடு இணைந்து ஆண்டவருடைய அன்பை தியானிக்கிற நாம், அவருடைய இரக்கத்தை தியானிக்கிற நாம், மீண்டும் ஒரு விசை அவருடைய அன்பை புதுப்பிப்போமா? அவருடைய அன்பை புதுப்பிப்போமா? ஆண்டவருடைய ஒரு வேளை மீது உள்ள அன்புல ஒரு இருந்துட்டேன் என்றால், ஏனோ தானோ என்று இருந்துட்டேன் என்றால், அப்பா ஏதோ ஒரு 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 நடமாடும் கிறிஸ்துவரை போல, ஒரு ஒரு சண்டே கிறிஸ்டியன்ஸை போல வாரத்துக்கு ஒரு நாள் திருப்பலி கண்டால் போதும், வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள், ஆண்டுக்கு ஒரு நாள் பாவ சங்கீர்த்தனம் செய்தால் போதும் என்று சொல்லி ஏனோ தானோ என்று ஒரு பெயர் கிறிஸ்தவனாக நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன் ஆகில், ஆண்டவர் இன்றைய நாள்ல திரு இருதயத்திலிருந்து பொங்கி வழிந்தோடுகிற அன்புனால நிரப்பப்பட்டு இன்னும் வைராக்கியமாய் இன்னும் அவரை நேசித்து இன்னும் அவருக்காய் வாழ்ந்து இன்னும் ஆத்துமங்களை அவருக்காய் அறுவடை செய்து இன்னும் அவரை மட்டுமே கண்முன் கொண்டு பரலோகத்தை மட்டுமே கண்முன் கொண்டு ஓட தேவையான வல்லமையை கொடுக்க இன்றைய நாள் ஆண்டவர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். கண்களை மூடி ஒப்பு கொடுக்குறீங்களா? டாடி, உங்க அன்புனால என்னுடைய இருதயத்தை நிரப்புங்கப்பா. உலக அன்புனால கரைபட்டு இருக்கிற என்னுடைய இருதயத்தை, உலக மாயைகளினால சிற்றின்பங்களினால கரைபடிந்திருக்கிற என்னுடைய இருதயத்தை, உலக போராட்டங்களினால மன்னிக்க முடியாத மனப்பான்மையினால விட்டு கொடுக்க முடியாத உள்ளத்தினால, கர்வம் எனக்குள்ள அகங்கார ஆணவத்தினால, நான் பெரியவன் எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி எனக்குள்ள இருக்கிற அந்த ஈகோயிஸ்டிக் ஆட்டிடியூட்னால ஆண்டவரே உம்முடைய அபிஷேகத்தை உம்முடைய அன்பை நான் இழந்து விடாதபடிக்கு ஓ உம்முடைய பரிசுத்த தூய இருதயத்துக்குள் என்னை ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த தூய இருதயத்தினுடைய அன்பு என்னுடைய இருதயத்தை நிரப்பட்டோம் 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 நிரப்பட்டோம். ஒரு வாரிஷா காத்தாடரப்பா, உங்க அன்புனால என்ன நிரப்பிடுங்கப்பா. வேற எதுவும் கேட்காதீங்க பிள்ளைங்களே, உங்க அன்புனால என்ன நிரப்புங்க, உங்க தெய்வீக அன்புனால என்ன நிரப்புங்க. உங்க அன்பு எனக்குள்ள நிறைவடையும் பொழுது, ஓ உங்க பரிசுத்த அன்பு எனக்குள்ள நிறைவடையும் பொழுது உலக அன்புக்காக ஏங்க மாட்டேன்ப்பா. உலக அன்புக்காக, உலக மனிதர்களுடைய அன்புக்காக, பொருளுக்காக, புகழுக்காக, பேராசைக்காக, ஆண்டவரே பெயருக்காக ஓ நான் ஏங்க மாட்டேன், நான் ஓட மாட்டேன் அடி. என்னுடைய வாழ்வு உமக்காக, வாழ்கின்ற ஒரே ஒரு வாழ்க்கை அது உமக்காக. உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு, உம்மை மட்டுமே, பரலோகத்தை மட்டுமே கண்முன் கொண்டு வைராக்கியமாய் உம்மை நேசித்து வைராக்கியமாய் உம்மை பற்றி கொண்டு உமக்காக உமக்காக ஓடக்கூடிய வல்லமையை இந்த இரவுகள்ல நாங்க பெற்றுக்கொள்கிறோம் ஐயா. ஒரு இஷக்கா தட ரபோ ஷோதோடோரோ தீகபாக்கா தட ரபரா திருப்பி ஓ டிபி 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 டிபி. ஓ நிரப்புங்கப்பா வாஞ்சிக்கிற ஒரு ஒரு மகனையும் டாடி டாடி தெய்வீக அன்புனால பரிசுத்தமுள்ள அன்புனால, உம்முடைய கல்வாரி அன்புனால ஓ நிரப்பிடுங்க ஐயா. எங்க இருதயம் உமக்காக ஏங்கட்டும் டாடி, எங்க இருதயம் உமக்காக துடிக்கட்டும்பா. எங்க இருதயம் அப்பா உம்முடைய அன்பை உணர்ந்து ஓ அப்பா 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 ஒரே காபாரா ஷகா தாட்டா ரோபோ ஷோ தோட்டோ ரோத்தி கபா காட்டாடரவா. கரைபட்டிருக்கிற எங்களுடைய இருதயத்தை, மாசோடு இருக்கிற எங்களுடைய இருதயத்தை உலக மாயைகளினாலும் கவர்ச்சிகளினாலும் ஓ பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற எங்களுடைய இருதயத்தை டடி உமக்கு தருகிறோம், உமக்கு தருகிறோம், உமக்கு தருகிறோம். நீர் நடாதவைகள் எங்களுடைய இருதயத்துல வேண்டாம்ப்பா. நீர் அருவருக்கத்தக்கவை எங்களுடைய இருதயத்துல வேண்டாம் டாடி. அப்பா அந்த உலகத்திற்குரிய காரியங்கள் எங்களுடைய இருதயத்துல வேண்டாம்ப்பா. வேறறுக்கப்படுவதாக, வேறறுக்கப்படுவதாக, வேறறுக்கப்படுவதாக. என் வானக தந்தை நடாத நாற்று களை விதை ஓரி காபாரா ஷக்கா தடா போத்தோடோ திரிபி எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்திலிருந்து வேறறுக்கப்படுவதாக, ஓ வேறறுக்கப்படுவதாக. எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆவியையும் ஆன்மாவையும் ஓ பரிசுத்த பலியாக, நீர் விரும்புகிற பரிசுத்த பலியாக, உமக்குகந்த பரிசுத்த பலியாக ஒரு ஷபாகாரா ஷக்கா தடரா ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா, ஒப்பு கொடுக்கிறோம் டாடி. நாங்கள் உமக்கு சொந்தம், எங்கள் வாழ்வு உமக்கு சொந்தம், எங்கள் இருதயம் உமக்கு சொந்தம். நாங்கள் முழுவதும் உம் ஒருவருக்கே சொந்தம் ஐயா. மரணமே வந்தாலும், மரணமே வந்தாலும் அப்பா எங்கள் ஜீவன் உமக்காக, எங்கள் ஜீவன் உமக்காக. ஒரிபாரா ஷகா தடரபோ ஷோதோடோரோதி கபாகா தடரபரா திரிபி ஓ டிபி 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 டிபி. ஓ நன்றி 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 ஐயா, உங்க பிரசனத்திற்காக நன்றி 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 நன்றி. ஓ உங்க அன்பு எங்களுக்குள்ள ஊற்றப்பட்டு விட்டதற்காக நன்றி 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 டாடி, நன்றி டாடி, நன்றி டாடி. ஓ ஹல்லேலூயா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஓ உம்முடைய தெய்வீக பிரசன்னம் நிரப்புவதற்காக நன்றி. கல்வாரி அன்பு, தெய்வீக அன்பு அப்பா, பரிசுத்தமுள்ள அன்பு ஓ அப்பா, எனக்காக எல்லாவற்றையும் செய்கிற அன்பு, செய்து முடிக்கிற அன்பு, எல்லாவற்றையும் இழந்த அன்பு அப்பா. நன்றி நன்றி நன்றி. அந்த அன்புக்கு எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குகிறோம், எங்களை அர்ப்பணம் செய்கிறோம் ஐயா. உங்க அன்பு மட்டுமே எங்களுக்கு போதும் டாடி, வேற ஒண்ணும் வேண்டாம்ப்பா, வேற ஒண்ணும் வேண்டாம் டாடி. வாழ்கிற வாழ்நாள் முழுவதும் உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு உமக்காக மட்டுமே வாழ, உம்மை மட்டுமே மகிமைப்படுத்த எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்களை மறைத்து நீர் வெளிப்படுங்க. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களுடைய தெய்வீக பிரசன்னம் வெளிப்படட்டும், உங்க மகிமை வெளிப்படட்டும். எங்களுக்குள் நீர் வாழ்கிறீர், நாங்கள் அல்ல என்பதை இந்த உலகம் கண்டுகொள்ளும்படி எங்களை சுற்றி இருக்கோருடைய மனக்கண்களை அகக்கண்களை நீர் திறந்து கொடுப்பீராக அப்பா. வாழ்கிறேன் நான் அல்ல, கிறிஸ்து என்னில் வாழ்கிறார் என்று சொல்லி எல்லாவற்றிலும் உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ்கிறோம் ஐயா. உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ வாஞ்சிக்கிறோம் டாடி. எங்களை பலப்படுத்துங்க, எங்களை திடப்படுத்துங்க, எங்களுக்கு சொல்லித்தாங்க. உங்க அன்புனால எங்களை நிரப்பி எங்களை வழி நடத்துங்கப்பா. இம்மட்டுமாய் நீர் எங்களோடு கூட இடைப்பட்டதற்காய் நன்றி. பிள்ளைகளோடு கூட பேசுனதற்காய் நன்றி. ஒன்றுக்கும் உதவாத தூசுக்கும் துரும்புக்கும் சமம்.